Rose plant கோகோபீட்டில் எப்படி நடுறது பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கொக்கோபீட்டில் நடும்போது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் நடணும். எதுக்கு சொல்கிறேன்னா, கொக்கோபீட்டில் நட்டிங்கன்னா அதிகமாக தண்ணி விடக்கூடாது. எத்தனை நாளைக்கு தண்ணி விடணும், செடி எப்படி இருக்குது, எப்படி நட்டால் நல்லா வளரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பாருங்கள், இந்த ரோஜா செடி தான் நம்ம நட போகிறோம். எதுக்காக இது போல் நான் பாட்டிலில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்னா, ஆலோவேரா வந்து கட் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆலோவேரா வந்து கட் பண்ணிவிட்டு ரோஜா செடி வந்து வெளியே எடுத்து வேர் பகுதி தனியாக எடுத்துகிட்டு வேர் பகுதி வந்து நல்லா கழுவிடணும். தண்ணியில் போட்டு மண்ணெல்லாம் எடுத்துடணும். அந்த சாயிலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா க்ளீனாக எடுத்துடணும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, கையிலெல்லாம் எடுக்காமல் நீங்கள் அப்படியே தண்ணிக்குள்ளேயே முக்கி வச்சுடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே சாயில் லூஸ் ஆகிட்டு தனியாக பிரிஞ்சு வந்துடும். மெதுவாக நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டு இன்னும் ஒரு டைம் நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியில், அதுக்கப்புறம் கத்தாழை தண்ணியில் போடணும். அதாவது ஆலோவேரா வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த வேரோட இந்த ரோஜா செடி வைக்கணும். ஆலோவேரா வந்து தண்ணியில் போட்டு நீங்கள் இந்த ரோஜா செடி முக்கி வைக்கணும். அதாவது நனைச்சி வைக்கணும். உள்ளே போட்டுட்டு கொஞ்ச நேரம் வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா செடி நடணும். பாருங்கள், கோகோபீட் வந்து சின்ன கப்பு தொட்டி தான். நம்ம வந்து ரோஸ் பிளான்ட் வந்து கப்பு தொட்டியில் வாங்குவோம். அந்த கப்பு தொட்டி தான் இது. நம்ம எயிட்டி ருபீஸ் ஹண்ட்ரடுன்னு வாங்குவோமே, அந்த தொட்டி தான் இது. தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இது போல் வந்து ஃபுல்லாக வந்து கோகோபீட் வந்து ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசி பிழிஞ்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி தெளித்து வச்சுக்கணும். பாருங்கள், நான் வந்து தண்ணி தெளித்து தண்ணி தெளிச்சுட்டு பிசைஞ்சு இது போல் வைக்கிறேன். ஏன்னா நம்ம தண்ணி விடும்போது நிறைய தண்ணி இருக்கும் கொக்கோபீட்டில். அதுக்காக நான் இது போல் ஃபஸ்ட் டைம் நடும்போது இது போல் தான் நான் நடுறேன். தண்ணி ஊற்றிட்டா சரி வராது. இது போல் ஃபுல்லாக மண் போட்டுங்க. முக்கால்வாசி மண் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஆலோவேரால நனைச்சி வச்ச பிளான்ட் வந்து இது போல் நம்ம நடணும். இங்கே ஹோல்ஸ் இருக்கும். இங்கெல்லாம் வந்து ஏற்கனவே பிளாஸ்டிக்கு கப்பு தொட்டிலலாம் நான் காமிச்சிருப்பேன். ஹோல்ஸ் போட்டு செடி நட்டுக்கலாம், சாமந்தி செடியெலாம். அதே போல் ரோஜா செடிக்கும் நட்டுக்கலாம் நீங்கள். ஆனால் நீங்கள் அதிகமாக ஹோல்ஸ் போடாதீங்க. அதிகமாக போட்டாலும் சப்போஸ் எறும்பு வந்தது அந்த கேப்லலாம் போயிடும். அதுவும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அப்படி எறும்பு வர இடமா இருந்தது உங்களுக்குன்னா நீங்கள் வந்து அந்த எறும்பு சாக் பீஸு தடவி வச்சிடணும் தொட்டி ஃபுல்லாக. அதாவது ஒரு ரெண்டு மூணு ஹோல்ஸ் மட்டும் மேல் பாகத்தில் நடு சென்டரில் போட்டுக்கோங்க, போதும். அதிகமாக போடக்கூடாது. அதுக்குன்னு அதிகமாக போட்டாலும் செடிக்கு ஆகாது. எதுக்குன்னா சப்போஸ் இப்போ சொன்ன எறும்பு பூச்செல்லாம் போயிடும்ன்ட்டு அதுக்கு சொல்கிறேன் நான். ஆலோவேரால செடி நனைச்சி வைக்கிறதுனால என்ன பயன்னா, நோய் வராது செடிக்கு.
அதுக்காக நம்ம இது போல் நடுறோம். அதாவது டிசீஸ் வராமல் பிளான்ட் அழகாக வளரும். நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷமாவது போட்டு வச்சுட்டு தான் நீங்கள் செடி நடணும். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக முக்கால்வாசி கோகோபீட் போட்டேன். திருப்பி மேலே வெறும் கோகோபீட் தான், எந்த எருவும் நான் போடல. இதில் மண்புழு எரு கூட போடல. ஏன்னா கோகோபீட்டில் எப்படி நடணும் எப்படி வளர்க்கணுன்ட்டு தெரியறதுக்காக இந்த செடி வச்சு நான் பண்ணுறேன். மண்ணில் எந்த அளவுக்கு இந்த பிளான்ட்டு இறங்கியிருக்கோ நீங்களும் அதுக்கு மேலேயே கொஞ்சமாக ஹைட்டுக்கு நட்டுடணும். எதுக்குன்னா அதில் நம்ம சாயில்குள்ளே எந்த அளவுக்கு நட்டிருக்கோமோ அந்த இடத்துல எல்லோ கலராக இருக்கும் இந்த தண்டு தண்ணி பட்டு பட்டு, அது மேலெல்லாம் வைக்கக்கூடாது, காயம் செடி. அதுக்காக சொல்கிறேன் நான். கொக்கோபீட்டில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நடுறது செடி எந்தெந்த எரு போட்டால் நல்லா வளரும்னு சொல்லிட்டு நம்ம நல்லா வளர்க்கலாம். வெயிட் இல்லாத சாயிலாக இருக்கும் நம்மளுக்கு மாடியிலலாம் வச்சுக்க, அதுக்காக தான் இது போல் நீங்கள் நட்டுட்டு ஏற்கனவே ஈரப்பதம் பண்ணி தான் நம்ம கொக்கோபீட் நட்டிருக்கிறோம். அதனால தண்ணி விடக்கூடாது, மேலுக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணி வைக்கணும் நீங்கள். அவ்வளோதான், அப்படியே வச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து இந்த பிளான்ட்டுக்கு நான் எரு கொடுக்கும்போது வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.